தென் மாநிலங்களைப் போல கொங்கு மண்டலத்திலும் நாடார்களின் வலிமையை நிரூபிப்போம். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பனங்காட்டு படை கட்சி நிறுவன தலைவர் ராக்கெட் ராஜா பேச்சு. எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் போட்டியிடும் பனங்காட்டு படை கட்சியின் வேட்பாளர்களை ஆதரித்து கோபி அருகே உள்ள திங்களூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் நிறுவன தலைவர் ராக்கெட் ராஜா மற்றும் ஒருங்கிணைப்பாளர் ஹரி நாடார் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக ராக்கெட் ராஜா மற்றும் ஹரி நாடார் ஆகிய இருவரும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள ராமநாதபுரத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் வருவதாக அறிவிக்கப்பட்டு திங்களூர் அரசு பள்ளி அருகே ஹெலிபேட் அமைக்கப்பட்டிருந்தது. இதனால் ஹெலிகாப்டரில் வருகை தரும் தலைவர்களை காண்பதற்காகவும் ஹரிநாடார் அணிந்திருக்கும் நகைகளை காணவும் ஆயிரக்கணக்கான மக்கள் தொண்டர்கள் பொதுமக்களும் ஆவலாக காத்திருந்தனர். ஆனால் ஹெலிகாப்டர் தரையிறங்க சாதகமான சூழல் இல்லாத காரணத்தால் அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த தகவலை அறிந்த ராக்கெட் ராஜா மற்றும் ஹரிநாடார் ஆகிய இருவரும் சாலை மார்க்கமாக பொதுக்கூட்டத்திற்கு வருவதாக அறிவிக்கப்பட்டதால் ஏராளமான கட்சி தொண்டர்கள் பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் ஆர்வத்துடன் ஆட்டம் பாட்டத்துடன் காத்திருந்தனர். இதனால் அந்த பகுதியில் அசம்பாவிதம் எதுவும் ஏற்படாமல் தடுக்க கோபி, பெருந்துறை, பவானி பகுதியிலிருந்த ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து இரவு பொதுக்கூட்ட மேடைக்கு தலைவர்கள் இருவரும் வந்தவுடன் தொண்டர்கள் மிகுந்த உற்சாகமாக அவர்களை வரவேற்றனர். பின்னர் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பனங்காட்டு படை வேட்பாளர்களை ஆதரித்த ராக்கெட் ராஜா பேசிய பொழுது, தமிழக அரசியலில் நாடார் இன மக்களுக்கான பிரதிநிதித்துவம் குறைந்து கொண்டே வருகிறது. அதிக அளவில் உள்ள நமது இன மக்களின் வாக்குகளை பெறும் அரசியல் கட்சிகள் நமது பனையேறும் தொழிலுக்கு எந்த ஒரு நலத்திட்டங்களையும் இதுவரை நிறைவேற்றவில்லை. அதனால் நாடார் இன வாக்குகள் இனி நாடார் இனத்திற்கே என்ற முழக்கத்தோடு நாடார்கள் அதிகம் வசிக்கும் சட்டமன்ற தொகுதியில் நாடார் இன வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளோம். எனவே நமது சொந்தங்கள் நம் இன வேட்பாளர்களுக்கு வாக்கு செலுத்தி இரண்டு பெரிய கட்சிகளையும் நம் பக்கம் திருப்பி பார்க்க செய்ய வேண்டும். தென் தமிழகத்தைப் போல கொங்கு மண்டலத்திலும் நமக்கான தொகுதிகளை அரசியல் கட்சிகளுடன் கேட்டு பெற இந்த தேர்தல் திருப்பு முனையாக இருக்க வேண்டும். எனவே நமது நாடாரின வேட்பாளர்களை ஆதரித்து அனைத்து சொந்தங்களும் பெருவாரியான வாக்குகளை செலுத்துமாறு கேட்டுக்கொண்டார். பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கொங்கு மண்டலம் மற்றும் டெல்டா மாவட்ட பொறுப்பாளரும் பெருந்துறை சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளரும் ஆகிய சாரா நாடார் மற்றும் பனங்காட்டு படையின் வேட்பாளர்களும் செய்திருந்தனர்.
நாங்கள் வந்த விமானம் கொஞ்சம் தாமதமானனால நேரடியா இங்க வந்து இறங்க முடியல. ஆனாலும் நாங்கள் கடும் முயற்சி எடுத்து பெர்மிஷன் வாங்கி மதுரையில இறங்கி எப்படியாவது என் கொங்கு மண்டல ரத்த உறவுகளை உங்களை வந்து பார்த்துருக்கிறோம். அதிக நேரம் இல்ல, விஷயம் ரொம்ப சின்னதுதான். நம்மளுடைய தொகுதிகளை, நம்ம மண்ணை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில நம்மளுடைய இளைஞர் படைகளுக்கு மிகப்பெரிய நம்மளுடைய மண்ணை ஒருவர் ஆள்வத இன்னொருவர் ஆளுவத இதே கடைசி தேர்தலாக இருக்க வேணும். நம்மளுடைய பனங்காட்டுப்படை கட்சி முழுக்க முழுக்க குறிப்பாக நமது பனையேறி நாடார்களின் இன்னும் நம்ம ஒரு நல்ல வாழ்வுல, ஒரு நல்ல வாழ்வு, நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கைக்கு நம்ம வாழ்க்கை வந்தாலும் நம்மளுடைய முன்னோர்களான நம்ம குலத்தொழில் செய்யக்கூடிய அந்த பனை தொழிலாளர்கள் யாரும் எந்த அரசாங்கமும் நம்மளுக்கு உதவி செய்யல. கண்டிப்பா நமது நாடார் மக்களின், நமது நாடார் ரத்த உறவுகளின் முதல் கோரிக்கை பணம் கல்லு யாருடைய உதவியும் நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுடைய ஜனநாயக முறைப்படி இதை வாக்கா நம்ம பனங்காட்டு படைக்கு அளிக்கும் போது அதிகாரம் தானாக நம்ம கைக்கு வரும். கைக்கு வந்த உடனே முதல் கோரிக்கையாக நம் பனை தொழிலாளிகள் பாதிக்கப்படுறாங்க. அதை மையப்படுத்தி தான் நாங்க இத பனங்காட்டு படை முன்னோக்கி போகுது. நாம ஒரு சின்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிடணும். நமக்கு பிரிந்து கிடந்தால்தான் நம் சமுதாயம் சாகடிக்கப்படும். நம்மளுடைய இரத்த உறவுகள் நமக்கு யாருக்கும் விட்டு கொடுக்காம மாற்று சமுதாயத்துல ஒரு கட்சியில இருந்து இந்த இடத்துல வந்து நம்ம மண்ணை ஆளுவதற்கு நம்ம அனுமதிக்க கூடாது. நம்மளுடைய கள போராளிகள் இந்த களத்துல பனங்காட்டு படை மூலமாக நம்ம சமுதாய உறவுகளுக்காக களம் இறங்கி இருக்காங்க. அதெல்லாம் மனசுல வச்சு நம்ம இளைஞர் படைகளும் நம்மளுடைய நாடாத்தி நம்மளுடைய சமுதாயத்தை சொந்த கண்மணிகள் அவ்வளவு பேரும், தாய்மார்கள் அனைவரும் பனங்காட்டு படை போராளிகளுக்கு வாக்கை அளித்தால் கண்டிப்பாக நம் மண்ணை இன்னொருவன் ஆள முடியாது. நம்ம மண்ணை நம்ம தான் ஆளணும். அதற்குள்ள காலங்கள் ஆரம்பமாகிவிட்டது. அதனால என்னுடைய ரத்த சொந்தங்களை இந்த சினிமாவுக்கு பின்னாடியோ நான் தமிழர் என்ற சொல்லுக்கு கட்டுப்பட்டோ எல்லாரும் அவரவர்களுக்காகத்தான் வாழ்றாங்க. நமக்காக நாங்க அதைத்தான் சொல்லிட்டு வரோம். நாம் தமிழர்களாக இருந்தாலும் நாம் நாடார்கள் தான். நாடார். அதனால தயவு செய்து நம்மளுடைய உறவுகள் யாரையும் விட்டு கொடுக்காம ஏதோ ஒரு மாற்றானுக்கு வாக்கை அளித்து நம் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு வரணும்னா நம் களப்போராளிகள் நம்மளுடைய பனங்காட்டு படை வேட்பாளர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்தினால் நாளைய தலைமுறை நமது சமுதாயம் ஒரு கெத்தாகவும் தில்லாகவும் நான் பானையடி நாடார் வம்சம் என்ன அதிகபட்சமாக தென் தமிழகம் மீட்கெடுக்கப்பட்டு வருகிறது. அதே மாதிரி இந்த கொங்கு மண்டலத்துல ஆரம்பித்திருக்கிற இந்த கூட்டம் கண்டிப்பா நாளைக்கு நம்ம விடியலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு இந்த இளைஞர் படை என்னைக்கு தயாராக இருக்கும். நமக்கு நம் உறவுகளான நமது குடும்ப தாய்மார்களும் நம்முடைய உறவுகளும் நம்முடைய சொந்தங்களும் வாக்களித்தால் மட்டுமே அது சாத்தியம். அதனால்தான் நாடார்கள் நினைத்தால் சாத்தியம். நாடார் ராஜ்யம் அமைவது நிச்சயம்னா நம்முடைய இரத்த உறவுகளுக்கு உங்களுடைய வாக்கை கண்டிப்பாக இந்த நேரத்துல வேறு யாருக்கும் செலுத்தாமல் நம் கள போராளிகளுக்கு
மாப்பிள மாப்பிள அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க மாப்பிள, மாப்பிள அமைதியா இருங்க, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
ஒரு கண்ணியமான ஒரு சட்டத்தை மதிக்கின்ற ஒரு பாரம்பரிய மிக்க சமுதாயத்தில் பிறந்தவர்கள். தேர்தல் விதிப்படி 10 மணிக்கு மேல பிரச்சாரம் கூடாது. கண்டிப்பா நம்ம யாரும் கூடாது. முன்னேற்றம் மட்டும் இல்லாம இன்னைக்கு அதிகப்படியான கலப்பு திருமணங்கள், PCR வன்கொடுமை இதுல இருந்தெல்லாம் மீண்டு வரணும். ஆகவே நம்முடைய இரத்த உறவுகள் இந்த கள போராளிகளுக்கு உங்கள் கரங்களை நீட்டும் பொழுது கண்டிப்பாக நாளைய தலைமுறையை இந்த பனங்காட்டு படை நம்மளுடைய படை இளைஞர்கள் கண்டிப்பாக வழி நடத்துவார்கள். நாடார் ஓட்டு பனங்காடு படைக்கு, நாடார் ஓட்டு பனங்காட்டு படைக்கு.